Chennai பெரும்பாக்கத்தில் தமிழ்நாடு அரசால் தடை செய்யப்பட்ட குட்கா மற்றும் புகையிலை பொருட்களை பதுக்கி வைத்து சில்லறை விற்பனை செய்திருந்த நபர் கைது செய்யப்பட்டார். நேதாஜி நகரில் உள்ள ஒரு வீட்டில் பெரிய அளவில் குட்கா சேமித்து வைக்கப்பட்டுள்ளது என பெரும்பாக்கம் போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. தொடர்ந்து பெரும்பாக்கம் குற்றப்பிரிவு ஆய்வாளர் முருகன் மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று வீட்டின் உரிமையாளர் முன்னிலையில் பூட்டை உடைத்து சோதனை நடத்தினர். சோதனையில் தமிழ்நாட்டில் தடை செய்யப்பட்ட ஹான்ஸ், கூல்லிப், பாக்கு உள்ளிட்ட குட்கா பொருட்கள் மூட்டைகள் பதுக்கி வைக்கப்பட்டிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் அங்கு தங்கியிருந்த ரஹமதுல்லா என்ற நபரை போலீசார் கைது செய்து விசாரித்தனர். அப்பொழுது தடை செய்யப்பட்ட குட்கா பொருட்களை மொத்தமாக வாங்கி வந்து சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள கடைகளுக்கு சில்லறை விற்பனை செய்து வந்ததும் தெரிய வந்தது. பின்னர் ரஹமதுல்லா மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு சுமார் 400 கிலோ குட்கா மற்றும் புகையிலை பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. தொடர்ந்து கைது செய்யப்பட்ட ரஹமதுல்லாவை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போலீசார் அவரை சிறையில் அடைத்தனர்.